இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் டபுள் சைடு அட்டாக்க பிரதமர் மோடியையும் அதே போல தேர்தல் ஆணையத்தையும் நோக்கி நடத்தி இருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு எலெக்ஷன்ல சீட்டிங் பண்ணி வாக்காளர் பட்டியலில் பல வேலைகளை பார்த்து தான் பாஜகவை ஜெயிக்க வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டை பல்வேறு ஆதாரங்களோடு மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி எடுத்து போட்டிருக்கிறார். 3 மாதங்களுக்கு முன்பாகவே இதே குற்றச்சாட்டை வைத்து ராகுல் காந்தி ஒரு முழுமையான பிரஸ் மீட்டை கொடுத்த பிறகு இப்ப இந்த விஷயம் நாடாளுமன்றத்தில் வெடித்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து பேசி அழுத்தம் கொடுத்து பிரஸ் மீட் கொடுத்ததன் விளைவாக தேர்தல் ஆணையம் இப்போது எதிர்கட்சிகளை எல்லாம் பேச வருமாறு அழைத்திருக்கிறது. என்ன நடந்துச்சுன்னு நாங்க சொல்றோம், நாங்க விளக்கறோம் அப்படின்லாம் பேச தொடங்கி இருக்கிறார்கள். ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அதிரடி அட்டாக் அப்படிங்கிறது மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஒரு தடாலடியான, ஏன்னா அவங்க தேர்தல் ஆணையத்தின் முன்னாடியே அவங்க வாசல்லையே நான் வந்து தர்ணா பண்ணுவேன், ஒரு முதலமைச்சர் நான் உட்கார்ந்து போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு கொடுத்திருக்கக்கூடிய மிரட்டலான அறிவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இப்போது தேசிய அளவில் பேசுபொருளாக இருக்கிறது. வாக்காளர் பட்டியலில் ஒரே ஊர்ல இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு போய் வேற வேற ஊர்ல எங்கெல்லாம் எலெக்ஷன் இருக்கிறதோ அங்க சேர்த்து பிஜேபிக்கு வாக்களிக்க வைக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டினுடைய தீவிரத்தன்மை, அதனுடைய பின்னணி அதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. முதல்ல ஒரு புகைப்படத்தை பார்த்துடலாம். அந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தினுடைய வளாகத்துல போயிட்டு போராட்டம் பண்றாங்க. யார் அப்படின்னா மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியினுடைய எம்பிக்கள் போயிட்டு டூப்ளிகேட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓட்டு அப்படிங்கிற அந்த ஓட்டு சிம்பிள் இருக்கு. அவங்கெல்லாம் எம்பிக்கள் நேரடியாக போய் குறிப்பாக டெரிக் ஓபிரைன் ஆகட்டும், கல்யாண் பானர்ஜி ஆகட்டும், கீர்த்தி ஆசாத் ஆகட்டும், அத்தனை பேரும் போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் முற்றுகையிட போகிறோம், முற்றுகை என்பதை தாண்டி அவங்கள சந்திச்சு பல விஷயங்களில் நாங்கள் கேள்வி எழுப்ப போகிறோம்னு உள்ளே போயிட்டு அதை கொடுத்துட்டு வந்து வெளியில இந்த போட்டோவை கொடுத்த பிறகுதான் பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறுகிறது. ஏனென்றால் கடந்த 2 வாரமாக மம்தா பானர்ஜி அவர்கள் ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களையும் களமிறக்கி விட்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு வருஷம் எலெக்ஷன் இருக்கு. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு என்னென்னலாம் வேலை பார்த்துருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதை நம்ம பொது வெளியில போட்டு உடச்சி மேற்கு வங்கத்தில் அது நடக்காம இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு முதல் அறிவிப்பை வெளியிட்டார்கள். தேர்தல் ஆணையம் ஒரு சீட்டிங் பண்ணது என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கக்கூடிய கார்டு இருக்கு இல்லையா, வாக்காளர் அடையாள அட்டை, அதுல ஒரு EPIC நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர், அந்த நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க நம்ம ஆதார் கார்டு மாதிரி ஒரு நம்பர்னா ஒருத்தருக்கு தான், வேற ஒரு ஆளே இருக்க முடியாதுன்னு முதல்ல சொன்னாங்க. யூனிக் ஐடி அப்படின்னு ஆதார் கார்டு மாதிரி இதுன்னு. இப்ப கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா அந்த மாதிரி ஒரே ஆள் ஒரே நம்பர்ல பல ஸ்டேட்ல ஆள் இருக்கலாங்கிறாங்க. இதெல்லாம் ஒரே ஆளா வேற வேற ஆளாங்கிற கேள்வியை தான் மம்தா எழுப்பிட்டு, அப்ப நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல பீகார்லயும் இந்த குஜராத்லயும் ஹரியானாலையும் இருந்த ஆளை கூப்பிட்டுக்கிறீங்க. கூட்டிட்டு போய் மகாராஷ்டிரால எலெக்ஷன் நடக்குதுன்னா அவங்கள கொண்டு போய் அங்கே 6 மாசத்துக்கு முன்னாடி குடியேற்றி ஓட்டர் ஐடியை கொடுத்து அங்கே சேர்த்து போட வைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பிட்டு தான் இந்த மாதிரி வேலையை ஏற்கனவே நீங்கள் மேற்கு வங்கத்தில் ஆரம்பிச்சிட்டீங்க, நான் சவால் விடுறேன், இதுல எந்த தப்பும் இல்லை, நீங்க முடிஞ்சா நிரூபிங்க அப்படின்னு விட்ட பிறகு தேர்தல் ஆணையம் நாங்கள் அதை பார்க்குறோம், அதில் சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார்கள். இப்போ இதுதான் பேசுபொருளாக மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியினர் எடுத்துட்டு அப்படியே பாருங்க, இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆன பீஸை, voter list anomalies, EC meets TMC, BJP, BJD, invites party heads to strengthen electoral process. அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தேர்தலில் வந்து நம்ம என்ன பண்ணுறது ஏது அப்படிங்கிறதெல்லாம், தேர்தலை ஜனநாயகத்தை வலுப்படுத்த ஓட்டர் லிஸ்டில் என்னென்ன குளறுபடி இருக்குன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்கன்னு மம்தா பானர்ஜி அவர்களுடைய திரிணாமுல் கட்சி பாஜகவுக்கும் வேற அழைப்பு போயிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜு ஜனதா தளம், நம்ம நவீன் பட்நாயக் இருக்கார் இல்லையா, இப்போ சமீபத்தில் ஒடிஷால ஆட்சியை இழந்தவர், 5 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தவர்கள், இவங்க கட்சி உட்பட எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க, எல்லாருடைய பிரசிடென்ட்ஸும் வாங்க அப்படின்னுட்டு அவங்க அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் 2 நாட்களுக்கு முன்பாக திங்கட்கிழமை அவரும் அதே போல வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி அவர்களும் லோக்சபாவுக்கு போய் ஸ்பீக்கரை சந்திக்கிறாங்க. திரு ஓம் பிர்லா அவர்களை சந்தித்து நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தின் குறித்து விவாதிக்கணும், அதுக்கான விவாதத்தை நீங்க ஏன் கன்வீன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களுடைய ட்வீட்டை பார்ப்போம். The entire opposition is demanding a detailed discussion on the voter list in the parliament. நாடாளுமன்றத்துக்குள்ள இதை விவாதிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பாக ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துக்குள்ள இதை பேசுறாரு. இந்த பிரச்சனையை அவர் கையில் எழுப்புகிறார். மகாராஷ்டிரால எப்படி நீங்க வந்து 6 மாசத்துல 60 லட்சம் பேரை சேர்ப்பீங்க, அவ்வளவு பிள்ளைகள் பிறந்து 18 வயசு ஆயிருச்சா, அப்ப 18 வருஷத்துக்கு முன்னாடி அத்தனை குழந்தைகளா பிறந்தது மகாராஷ்டிரால அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் அவர் எழுப்பினார். எழுப்பிட்டு இதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும், நாடாளுமன்றத்துக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் உடனே அதை பார்த்துட்டு என்னங்கிறத சொல்றோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க பதில் சொல்லலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை போடுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்த பிறகு உடனடியாக ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இது எதில் அதில் ஒரு விஷயத்தை கூட, ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்லலை. கூப்பிட்டு விவாதிக்கணுங்கிறதுக்கே அவங்க ஒத்துக்கலைங்கிறது தான் இன்னைக்கு மோசமான நிலைமையாக இருக்குது. அந்த கேள்வி அப்படியே மக்கள் முன்னிலையில் பொது வெளியில் இருக்கிறது. But the demands we made to the Election Commission regarding transparency have not been fulfilled till now. Now with new evidence of duplicate name in the voter list has emerged, raising even more new and serious question. இப்போ நீங்க ஒரே நம்பரை வச்சுக்கிட்டு பல பேரும் பல ஊர்களில் போய் நகர்த்தலாம் அப்படிங்கிற வேலைகளை பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கான ஆதாரங்கள் வெளியாயிருக்கு. மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரம் அதை அவங்களும் கிளைம் பண்றாங்க. ஸோ அந்த ஆதாரங்கள் இன்னைக்கு வெளியாயிருக்கு அப்படின்னா இன்னும் சீரியஸான கொஸ்டினை இதை நம்ம பார்க்கணும். The discussion is very important to protect the values of democracy and constitution. இந்தியாவினுடைய ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பதற்கு இந்த டிபேட்டை நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய குரலை எழுப்பியிருக்கிறார்கள். இது வந்து கேட்டு இப்போ ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவர்கள் இதை நகர்த்த போறாரா, இல்லை ஸ்பெஷல் மோஷன் கவன ஈர்ப்பு தீர்மானம் அந்த மாதிரி எதுவும் கொண்டு வர போறாங்களா அப்படிங்கிறது அடுத்து காங்கிரஸ் தரப்பில் அவங்க இப்போ அதுக்காக ஒரு குழுவெல்லாம் அமைச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தில் என்னென்னலாம் எப்படிலாம் பிஜேபி அவங்களை வளைக்குதுங்கிறத கண்காணித்து அதை பதிவு பண்ணுறதுக்கு ஈகிள் அப்படிங்கிற பேரில் அவங்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. மூத்த தலைவர்கள் எல்லாம் அதில் இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு பக்கம் கன்வீன் ஆகி அடுத்த கட்டமாக ஒன்று நகர்த்த போகிறாங்களாங்கிறது இருக்கு. இப்போதான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு பார்லிமெண்ட் வளாகத்திலையும் போராட்டம், தேர்தல் ஆணைய வளாகத்திலையும் போராட்டம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சிம்பாலிக்காக செஞ்சுருக்காங்க. இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை ட்வீட்ஸ் அவங்க தொடர்ந்து, ஏன்னா லாஸ்ட் 1 வீக்காக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த தர்ணா போராட்டம் 2 வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சதுலேருந்து அவங்க இன்னொன்றும் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய கட்சிக்காரர்களை ஒவ்வொரு வார்டுக்கும் அந்தந்த வார்டு பொறுப்பாளர்கள் உள்ளே போயிட்டு அந்த ஊரில் போன எலெக்ஷனுக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு யார் யாரெல்லாம் ஓட்டர்ஸா, உள்ளூர்காரங்களே தெரியும் இல்லையா, வார்டு வைஸா பொறுப்பாளர் அப்படின்னா யார் அங்கே இருந்தாங்க. ஆச்சா, இந்த கேப்பில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு இது மூணாவது முறையாக கூட்டணி சர்க்கார் அமைச்ச பிறகு இந்த கேப்பில் புதுசாக யாரும் வேலை பார்க்க வந்தாங்களா, வேலை பார்க்க வந்தவங்களை வீடு எடுத்து தங்க வச்சு அங்கேயே ஓட்டர் லிஸ்ட் மாற்றினவங்களுடைய எண்ணிக்கை என்ன, அப்படி எண்ணிக்கை எடுத்தவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஸ்டேட்டில் இருந்தாங்க, அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எங்கவா இருக்குது, அப்படி எடுக்கப்பட்டது இங்கே அவங்கள சேர்த்துட்டாங்கன்னா அங்கே நீக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி. இப்படியான பல கேள்விகளை நீங்கள் வந்து வார்டு, ஏன்னா நீங்கள் ஒரு பூத் ஏஜென்ட் அப்படிங்கிறது அந்த கட்டமைப்பு திரிணாமுல் கட்சிக்கு தான். இன்னைக்கு மேற்கு வங்கத்தை எடுத்துக்கணும், திரிணாமுல் அதுக்கு பிறகு பாஜக அப்படிங்கிற இடம் தான் இருக்கு. சிபிஐஎம் கடந்த காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் அப்படிங்கிறது அங்கே நெக்லிஜென்ட்டாக தான் அவங்க இருக்காங்கனாலும் கூட இவங்களை விடவும் கம்பேரிட்டிவாக மம்தா பானர்ஜி அவர்களால் செய்ய முடியும்னு சொல்ல போனால் மஹுவா மைத்ரா அவர்கள் அதை செய்து காட்டினார்கள். என்ன அப்படின்னா, இந்த 17C form அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. தேர்தலில் ஓட்டு இன்னைக்கு முடிந்ததும் ஒவ்வொரு பூத்லையும் எவ்வளோ ஓட்டு பதிவாச்சு அப்படிங்கிறத எண்ணி அதனுடைய டேலியை போட்டு பூத் ஏஜென்ட்ஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. இதை மொத்தத்தையும் உட்கார்ந்து 24 மணி நேரத்துக்குள்ள கம்பைல் பண்ணி என்னுடைய தொகுதியில் இவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, இவ்வளோ ஓட்டு தான் என்ற அன்னைக்கு இருக்கணும், எக்ஸ்ட்ரா ஆட் ஆச்சுன்னா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்து மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு. இதை வந்து கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியால் செஞ்சிட முடியும். எனக்கு நைட்டு வருது அப்படின்னா எல்லா 17C ஃபார்மையும் ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொல்லி அப்படியே அதனுடைய டேட்டாஸ் எல்லாம் நீங்கள் சிஸ்டம்க்கு கன்வெர்ட் பண்ணிட்டு ஏற்றி அடிச்சிங்க அப்படின்னா பூத் வைஸாக எவ்வளோ பதிவாயிருக்கு, உங்களுக்கு அதில் அடுத்த கட்டமாக போனீங்க அப்படின்னா பிளாக் வைஸாக அல்லது கான்ஸ்டுவன்சி வைஸாக 6 கான்ஸ்டுவன்சி தனித்தனியாக கம்பைல் பண்ணிட்டு ஆறுத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்த நமக்கு 6, அவங்களுக்கு அது கூடுதலாக இத்தனை எம்எல்ஏ சீட்டு சேர்ந்தது, நமக்கு 6 எம்எல்ஏ சீட்டு சேர்ந்தது, ஒரு எம்பி சீட்டுன்னு இருக்குது, அங்கே அது கூடுதலாக கூட இருக்கும். ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கம்பைல் பண்ணிடலாம் என்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ இதெல்லாம் அதாவது அவங்க மஹுவா மைத்ரா அப்போ கிளைம் பண்ணது, நான் ஒரு தனி எம்பி ஒரு கட்சியில் இருக்கேன், எங்கள் கட்சிக்கு கட்டமைப்பு இருந்தால் எங்களால் 24 மணி நேரத்தில் பண்ண முடியுது அப்படின்னா தேர்தல் ஆணையங்கிறது எவ்வளோ பெரிய பாடி, அதில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் ஏங்க வார கணக்கில் எடுக்கிறீங்க, ஓட்டெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு பிஜேபிக்கு விழுந்ததா அதை கணக்கு பண்ண போறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அது அப்போ அதில் அதுக்கு எல்லாமே அவங்க இன்னும் பதில் சொல்லல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை மம்தா பானர்ஜி இறக்கி விட்டு இங்கே வார்டு வார்டாக போய் வீடு வீடாக போய் யார் யாரெல்லாம் புதுசாக அப்படி சேர்க்குற வேலையை பார்த்தாங்களோ அதை கண்டுபிடிச்சி அடுத்த கட்டத்துக்கு அதை நீங்கள் குவரி அரைஸ் பண்ணணும் அப்படின்னு நேராக இறக்கி விட்டுட்டாங்க. 2 வாரமாக இப்போ திரிணாமுல் காங்கிரசினுடைய ஆட்கள் அங்கே இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எம்பிஸை எல்லா ஃபோரமுக்கும் இறக்கி விடுதல் நமக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம பார்க்குறோம், we have heard of stunt doubts but have you ever heard of vote doubles அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம இது வந்து வழக்கமாக இது என்னென்னமோ டெக்னிக்கெல்லாம் யோசிச்சிருப்போம். ஆனால் மக்களுடைய எண்ணிக்கை அப்படியே டபுள் ஆகுது. ஒரு தேர்தலுக்கும் அடுத்த தேர்தலுக்கும் நடுவில் மக்கள் தொகையை ரெண்டாக டபுள் மடங்கு கூடுவதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Thanks to ECI whips EPIC fraud, அதாவது EPIC fraud. ரெண்டு விதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இபிஐசிங்கிறது அந்த நம்பரு, ஆச்சா ஓட்டர் ஐடி கார்டில் இருக்க நம்பரு. எபிக் இவ்வளோ பெரிய லெவலுக்கு ஒரு பெரிய லெவல் சீட்டிங்கே யாருமே பண்ணதில்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். One voter get multiple identity across states. ஒரே ஆளுக்கு எத்தனை ஸ்டேட்லங்க ஓட்டு போட விடுவீங்க? அங்கே எல்லா இடத்துலையும் வரிசையாக பிஜேபி எப்படிங்க ஜெயிக்குது அப்படிங்கிற கேள்வியை தான் அவங்க தன்னுடைய ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறாங்க. No wonder BJP doesn't want debate on the scam. இதில் விவாதிக்க பாஜக ஏன் அஞ்சு நடுங்குகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க எழுப்புறாங்க. அந்த இமேஜ் தான் நம்ம முதலே பார்த்தோம். அதே போல் எபிக் ஸ்கேம் என்பது மிகப்பெரிய எலக்டோரல் ஃப்ராட் அப்படிங்கிறதையும் அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க. 10 எம்பிக்கள் கொண்ட குழுவை அமைத்து அந்த குழு போய் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து பல கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. ஒன்று, மம்தா பானர்ஜி அவர்கள் இதை வெளிப்படுத்துறதுக்கு வரைக்கும் ஏன் நீங்கள் வாயை திறக்கல? ஏன்னா 2019 காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடியே ட்வீட்லலாம் அவங்க போட்டிருக்காங்க எபிக் நம்பர் அது இதுன்னெலாம் பெருசாக பேசியிருக்காங்க. அப்போ 5 வருஷமாக நீங்கள் ஏன் இதை மறைச்சிங்க? 2019 தேர்தலில் இந்த வேலை பார்க்கப்பட்டதா அப்படிங்கிறத கேட்குறாங்க. எப்படி 3 மாதத்துக்குள்ள 5 வருஷமா நீங்கள் 7 வருஷமா எந்த நடவடிக்கை எடுக்காம 3 மாசத்துல எல்லாத்தையும் சரி பண்ணுறீங்கன்னா இது நம்ப விடுற மாதிரி இருக்கா? அதே போல் எவ்வளோ பெரிய டூப்ளிகேட் இருக்குது, எத்தனை எத்தனை ஸ்டேட்டில் இருக்குது, அதில் அந்த ஸ்டேட்டினுடைய லிஸ்ட்டை கொடுங்க, அவங்களாம் எத்தனை முறை ஓட்டு போட்டிருக்காங்க இதை கொடுங்க. அதே போல் ஓட்டர் வந்து அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுடைய அப்போ இத்தனை ஸ்டேட்டில் வச்சுக்கிட்டு அவங்க ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? அப்படியே போல் ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியோட சேர்க்கணும்னு இப்போ நீங்கள் பேசிட்டீங்க. அப்படின்னா இந்த ஆதார் கார்டு நம்பர் ஏற்கனவே இணைச்சிருக்குன்னு உங்களுக்கு வரணும் இல்லை? அப்போ இவங்க டிஜிட்டல் இந்தியாவில் சீட்டிங் பண்ணலாமா அப்படிங்கிற பல கேள்விகளையும் அவங்க அடுத்தடுத்து எழுப்புறாங்க. இதே போல் இது தொடர்பான விஷயத்தை கல்யாண் பானர்ஜி அவர்கள் ஒரு டீட்டெயிலான ப்ரெஸ் மீட்டாகவும் கொடுத்திருக்கிறார். இந்த மேசிவ் ஃப்ராட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை கார்பெட்டு கீழே போட்டு மூடி மறைச்சாரலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்களா? இதை ஏன் இத்தனை ஆண்டுகளாக நீங்களாவே கண்டுபிடிக்கல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. ஸோ அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த குரோனாலஜி என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்க கிளைம் பண்ணணும் இல்லையா? ஏன்னா இப்போ ராகுல் காந்தியும் அதில் பேசுகிறார் அப்படின்னும் போது அதுக்கு முன்பாக நம்ம தான் அதை தொடங்கி வச்சோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க. ஆப் குரோனாலஜி சமாஜி அப்படின்னுட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் எப்பிக்கில் இந்த மாதிரி தயாராக இருக்குன்னு பேசுகிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற வழி இல்லாமல் ஆமா இருக்குன்னு ஒத்துக்குது, நாங்கள் அதை உடனடியாக சரி பண்ணிடுறோம், 3 மாசத்துல பண்ணிடுறோம் அப்படின்னு ஒத்துழைப்பு, அதாவது ப்ராமிஸ் கொடுக்குறாங்க. எங்கள் எம்பி அப்போசிஷனோட சேர்ந்து பார்லிமெண்ட்ல நாங்கள் இதை பிரச்சனையாக கிளப்பியிருக்கோம். ஆனால் பாஜக அதை விவாதிக்க மறுக்கிறது. ஏனென்றால் அவங்க தான் இதில் லாபம் அடைகிறாங்க. இப்போ ஒரு விஷயத்த விவாதிக்கணும் அல்லது என்கொயரி பண்ணணும்னா யார் அதில் பாதிக்க, அதாவது என்கொயரி பண்ணால் யார் மாட்டுவாங்களோ அவங்க தான் என்கொயரியே வேண்டாம், இதை பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வரக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? ரொம்ப சிம்பிளாக ஒரு பிளைன் காமனான ஒரு சாதாரண மனிதருடைய பார்வையிலிருந்து அப்போ யார் பெனிஃபிட் ஆவாங்கிறது அந்த விஷயத்தை தான் அவங்க முக்கியமான ஒரு பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல் மற்ற எம்பிக்கள் கல்யாண் பானர்ஜி அவர்கள் சொன்ன சகாரிகா கோஷ் கூட இந்த மாதிரியான பிரச்சனைகளை எழுப்பி அவங்களும் ப்ரெஸ் மீட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. How many duplicate voter ID card இருக்குது, எலக்டோரல் லெவலில் சேஞ்ச் இருக்குது அப்படின்னா ஏன் நீங்கள் செப்பரேட் ரோலை தனித்தனியாக இதுக்கப்புறம் மாற்றுறீங்க அப்படின்னா மாற்றினதை நீங்கள் ஏன் இதுக்கு முன்னாடி ப்ராப்பராக இன்டிமேட் பண்ணலை, இப்போ இது வரைக்கும் எடுக்கலை அப்படின்னா ஆதார் கார்டை இணைச்சது கம்பல்சரி அப்படிங்கிறதெல்லாம் சும்மாவா, ஃபேக்கா, இல்லை ஆதார் கார்டே ஒரே ஆளுக்கு 2 ஆதார் கார்டை கொடுத்து 2 ஊரில் தனித்தனியாக போட்டிங்களா என்கிற பல கேள்விகள் இதில் எழுகிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அவங்க அன்எர்த் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனோடு சேர்ந்து ராஜ்யசபாவில், ஏன்னா லோக்சபாவில் ஒன்றோ ரெண்டு பேரோ தான் அவங்களுக்கான எண்ணிக்கை இருக்குது. பெரிய அளவுக்கு ஒடிஷாவை பிஜேபி ஸ்வைப் பண்ணிருச்சு. அங்கே ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய பிஜு ஜனதாதள் நவீன் பட்நாயக் அவர்கள் கட்சியினுடைய கிட்டத்தட்ட 7லேருந்து 9 எம்பிக்கள் வரைக்கும் அவங்களுக்கு அங்கே இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து நவீன் பட்நாயக்ஜி எங்களுக்கு எங்களுடைய குரலை ஒருமித்து எழுப்ப சொல்லியிருக்கிறார். இந்த EPIC நம்பர் அப்படிங்கிறதோட சேர்த்து எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட்ல மேனிபுலேட் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்கா, அப்படிதான் பாஜக ஒடிஷால ஆட்சி அமைத்ததா என்கிற சந்தேகத்தை நோக்கி அவர்களும் நகர்ந்திருக்கிறார்கள். ஒரு கூடுதல் எதிர்கட்சி வரிசையில். ஏன்னா அவங்க போன முறை ஆட்சியில் இருந்தபோது இந்தியா பிளாக் ஒருங்கிணைந்து செயல்படும் போதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப அமைதியாக கண்டுக்காம உட்கார்ந்துட்டு இருந்துட்டு போனாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது கடந்த முறை. இப்போ ராஜ்யசபாவில் அவங்க இந்தியா பிளாக் அல்லது அப்போசிஷன் பிளாக், யுனைடெட் அப்போசிஷன் பிளாக்கை நோக்கி இன்னொரு கட்சி இணைந்து இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது போக சிவசேனாவாகட்டும், அதாவது உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, அதே போல சரத்பவாரியினுடைய தேசியவாத காங்கிரஸ், இவங்கெல்லாம் மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடிஞ்சதுமே ராகுல் கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல இணைந்திருந்தார்கள். ஸோ இது ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. இப்போ இதை ப்ராப்பராக இவங்க வந்து டாக்குமெண்ட் பண்ணி அப்ராப்ரியேட் எவிடன்சஸோட ஒரு பக்கம் லீகல் பேட்டில், இன்னொரு பக்கம் பார்லிமெண்ட்ல பொலிட்டிக்கல் பேட்டில், இன்னொரு பக்கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீதியிலான அந்த பேட்டில்ஸையும் எடுத்துட்டு எல்லா ஃப்ரண்ட்லையும் கொண்டு போகணும். மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துறது அப்படிங்கிறது தான் அப்ராப்ரியேட்டான விஷயமா இருக்கும். ஸோ இதை எப்படி கொண்டு போகிறாங்க, அடுத்தடுத்து எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.